போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தனை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055.
மெய்கண்டார் ஆண்டு 801 சித்திரை திங்கள் 11ஆம் நாள் பொது ஆண்டு 2024 சித்திரை திங்கள் 12ஆம் நாள் பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 25 முதலாம் தேய்பிறை காலை 7 மணி வரை. விசாகம் விண்மீன் அதிகாலை 2:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 722வது திருக்குறள். கற்றாருள் கற்ற எனப்படுவர் கற்றார் முன் கற்றச் செல சொல்லுபவர். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. பொன்னம்பூங்கழிக்காணற் புனர்துணையோடுடன் வாழும் அன்னங்காலன்றில் காலகன்றும் போய் வருவீர்கள் கல்நவில் தோள் சிறு தொண்டன் கணபதி சரமேய இன்னமுதன் இணையடிக்கீழ் எனதல்லுரையீரே. வியாழக்கிழமை திரு எழும்பூளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோழலார்களே தொழு தொண்டர்கள் சொல்லீர் குழலார் மொழிக்கோல் வளையோடுடனாகி எழிலாரிரும் பூலையிடங்கொண்ட ஈசன் கழல்தான் கரிகானிடையாடு கருத்தே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர அடிகள், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழிப்பள்ளி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பரம் சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம் வடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வாசத்தினார் மலர்கொன்றையுள்ளார் வடிவார் நீ அத்த நீரு பூசத்தினார் புகழின் நகர் போற்றுமெம் புண்ணியத்தார் நேசத்தினால் என்னை ஆளுங்கொண்டார் நெடுமகடல் சூழ் தேசத்தினார்க்கிடமாவது நம் திரு நின்றியூரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவெனமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தியார். பதைத்து எழாது உள்ளம் புதைப்பாய் பதைக்கில் வதைப்பாய் ஆங்காங்கே என்றுந்தீ வர மாயும் மனப்பே என்றுந்தீ வர. பற்றுகள் நிற்க பற்றற்றான் திருவடி பற்றுக என்றும் சுற்றத் தொடர்பு அகலவே துறவின் தூய்மையை விரித்து கற்றவர் நெஞ்சம் களிப்புற நூல்கள் கழறிய குணக்குன்றே கொற்றவா தீய குணத்தரைச் சேர்ந்திடாது எமைத்தடுத்து ஆழ்வாயே. என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் களையாத கல்வியும் குறையாத வயதும் உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் ஆங்கிலத்துறை தலைவர் ஸ்ரீவித்யா, இலக்கியவியல் மரியா அல்ஃபீனா சுகன்யா, வணிகவியல் இந்திராணி நம்மா மகேஸ்வரி விஷ்ணு, பிகாம் CA Gayatri ஆகியோரும், மணநாள் காணும் ரத்னகிரி குருபரன் மஞ்சுளா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
பகையுணர்வுடையோர் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவாநெறினின் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசன் தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரானந்த மறை முதல் நூல் வாழி இவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.